வணக்கம் தோழிகளே, எல்லாருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணின அனைவருக்கும் நன்றிங்க. இன்னைக்கு தீபாவளி ஸ்பெஷலாக ஓலை பக்கோடா மாவு எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்களை பார்த்துருவோம் வாங்க. நம்ம சேர்க்க போகிற ஓலை பக்கோடா மாவுக்கு 1 கிலோ பச்சரிசி, அரை கிலோ புழுங்கல் அரிசி, அரை கிலோ கடலைப்பருப்பு, 50 பொட்டுக்கடலை, 25 சோம்புங்க, 5-6 வரமிளகா. மாவு பிசையும் போது 10 பல்லு பூண்டுங்க. தேவைக்கேற்ப நெய்யோ டால்டாவோ சேர்த்துக்கணும். சேர்த்து பிசையணும். நெய் சூடு ஏற்றிட்டு போட்டு பிசையணும்.
ஓலை பக்கோடா செய்கிறதுக்கு முதல்ல இப்போ ஒரு உளுந்து போட்டு வறுத்துக்குவோங்க. கருக விடக்கூடாது. நல்ல மணமாக வறுபட்டுருச்சுங்க. இப்போ பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். 50 பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. வறுவட்டுருச்சுங்க. 25 சோம்பு போட்டுருவோம். இதே வறுக்கணும், கருக விடாமல். 25 சோம்பு போட்டு கருக விடாமல் வறுக்கணுங்க. நல்லா மணமாக இருக்கும். 6 சின்ன வரமிளகா போட்டிருக்கோங்க. இதுவும் லைட்டாக சூடு ஏறட்டும். காம்பிக்கு இல்லாமல் போடுங்க, அப்போத்தான் விதை கொட்டாமல் இருக்கும். வறுத்த பிறகு காம்பி கிள்ளிக்கலாம். இதுவும் வறுவட்டுருச்சு, எடுத்து கொட்டிக்கலாம். 1 கிலோ புழுங்கல் அரிசிங்க, இதையும் வறுத்துக்கலாம். இது நல்லா அதை பொரிச்சு போடணுங்க. பொரியரிசி சூடு ஏறட்டும். நல்லா வறுவட்டுக்கிட்டு இருக்குங்க. இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வறுத்து சேர்க்கறதுனால ரொம்ப நாளைக்கு வச்சுக்கலாம் மாவு. ஒருத்தர் வறுக்காமையே அரைச்சிருவாங்க. வறுத்து சேர்த்தா ரொம்ப நாளைக்கு மாவு வச்சுக்கலாம். ஒரு வருஷத்துக்கு மாவு கெட்டு போகாமல் இருக்குங்க. நல்லா பக்குவமாக கருகாமல் வறுத்துறணுங்க. நல்லா பொறு பொறுன்னு ஓலை பக்கோடா சூப்பராக வருங்க. மாவு அரைச்சந்த பிறகு நம்ம ஓலை பக்கோடாவுக்கு பிணையிறப்ப 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கணுங்க. 2 ஸ்பூன் நெய்யோ 2 ஸ்பூன் டால்டாவோ சேர்த்துக்கலாங்க. மாவு பிசையில வறுவட்டுருச்சு. இப்போ இதை எடுத்துக்கலாம். நல்லா ஆறிக்கிட்டு இருக்கட்டும்ங்க. அரிசியெல்லாம் எல்லாம் கொட்டியாச்சு. அடுத்ததாக நம்ம அரை கிலோ கடலைப்பருப்பு வறுக்கணுங்க. இதை வறுத்தரலாம் கருகாமல்.
தீயை குறைச்சி வச்சுக்கிட்டே வறுக்கலாங்க. பருப்பெல்லாம் கருக விட்டால் டேஸ்ட்டே மாறி போயிடும். இந்த தீபாவளிக்கு அருமையான ஓலை பக்கோடா செய்யுங்க. ஒரு நிமிஷம் நல்லா கடலைப்பருப்பு வறுத்துக்கிட்டு இருக்கீங்க. இன்னும் கொஞ்சம் சத்த நேரம் வறுக்கணும். பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு வறுத்துறணுங்க. போதும், எடுத்துருவோம். பச்சரிசி போட்டுக்கலாங்க. 1 கிலோ பச்சரிசி சேர்த்துக்கலாங்க. இதை வறுக்க வேண்டாம், வெதுப்புனா போதுங்க, வறுக்கக்கூடாது. இது கடையில் வாங்கின பச்சரிசி தாங்க. நீங்கள் வீட்டு அரிசியும் சேர்த்துக்கலாம். புடச்சி சுத்தம் பண்ணி கல் இல்லாமல் சேர்த்துக்கணும். ஒரு நிமிஷம் வதப்புனா போதுங்க. அரிசி தொட்டு பார்த்தா சூடாக இருக்கணும். அந்த பக்குவம் போதும். ஒரு நிமிஷம் வெதுப்பியாச்சு, இது போதுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். மழை காலமாக இருக்குது, சத்த நேரம் வறுத்த சட்டிலே இருக்கட்டும். இது எல்லாத்தையுமே சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாங்க. இதை அரைச்சிட்டு வந்துட்டு மாவு பிசைகிறது காட்டுறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
Thank you.